வணக்கம் நண்பா நண்பிகளே. வீட்டிற்குள்ள பூரான் வந்தால் என்ன பலன் அப்படின்றத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றப்போ கனவுகள் மூலமாகவோ ஏதாவது ஒரு நபர்கள் மூலமாகவோ நம்மளுக்கு நடக்க போகிற விஷயங்கள் முன்கூட்டியே தெரியப்படுத்தும். ஒரு சில பேர் உணர்ந்தவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்திருப்பாங்க, ஒரு சில பேர் அதை கவனிக்காமல் விட்டுருவாங்க. விஷ ஜந்துக்கள் நம்முடைய வீட்டில் வாசம் செய்ய வருதுன்றப்போ நம்ம வீடு சுத்தம் இல்லைன்னு அர்த்தம் இல்லைங்களா? குறிப்பாக நம்ம வீட்டுக்குள்ளே எந்த பூச்சும் பறவைகள் வந்தால் நல்லது அப்படின்றது தெரியும், எந்த உயிரினம் நம்முடைய வீட்டுக்கு வந்தால் கெட்டது அப்படின்றது உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? வீடுனாவே லட்சுமி கடாட்சம் நிறைஞ்ச ஒன்றா இருக்கணும். முடிஞ்ச வரை அந்த இடத்துல விஷ ஜந்துக்கள் வராமல் பார்த்துக்கணும். ஒரு சில பேர் நம்ம வீடு தேடி காகம், சிட்டுக்குருவி, பட்டாம்பூச்சிகள்லாம் வந்தாங்க அப்படின்ற போது இறைவனின் மறு உருவமாக பார்க்கப்படுது, ரொம்ப அதிர்ஷ்டமாக கருதப்படுது. அவங்க வந்து போன உடனே வீட்டுக்குள்ள அனைத்து பிரச்சனையும் வீட்டை விட்டு வெளியே போயிடும், ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஆனால் ஒரு சில சின்ன சின்ன உயிரினங்கள் வந்தால் வீட்டில் அவ்வளோ கஷ்டம் வருங்க. அது வந்து போனதுக்கப்புறம் வீட்டில் ஒரே சண்டையாக இருக்கும், நிம்மதி இல்லாமல் இருக்கும், வீட்டில் ஒரே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். தூய்மை இல்லாத வீட்டில் வந்து இவங்கெல்லாம் வந்து போகிறாங்கன்றப்ப எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால் வந்து போவாங்க. ஆனால் நீங்கள் சுத்தபத்தமாக வச்சுருக்கீங்க அப்படின்றப்ப வந்து போகிறாங்கன்றப்ப அது உங்களை எது தெரியப்படுத்துறதுக்காக வருது. ரெண்டாவது, நீங்கள் வந்து ஏதாவது முக்கியமான விஷயம் முடிவெடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ அந்த டைமில் இவங்கெல்லாம் வந்து உங்களை ஒரு மாதிரி பதட்டப்படுத்துகிறாங்கன்றப்ப கொஞ்சம் கவனப்படுத்தணும், சரிங்களா? அந்த வகையில் நிறைய பேர் வீட்டுக்குள்ளே குளியலறையில் அடிக்கடி பூரான் வந்து தொந்தரவு கொடுப்பாங்க. இந்த பூரான் வீட்டுக்குள்ளே வர்றது நன்மையாக கெட்டதான்றதை விட பூரான் வீட்டுக்குள்ளே வருவதற்கு முன்னாடி முதல் விஷயம் நம்ம வீட்டை வந்து சுற்றி இருக்கிற சூழ்நிலை தான். சேரும் சகதியமாக இருக்குது, வீட்டுக்குள்ளே பூரான் வருவதற்கு அதிக வாய்ப்பு. ஏன்னா சுத்தம் இல்லாத அசுத்தம் இல்லாத இடத்துல பூரான் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்முடைய வீடு பற்றி சுத் சேருமும் கிடையாது, ரொம்ப சுத்தமாகவும் இருக்குது, குளியலறையும் சுத்தமாக இருக்குது அப்படின்றப்போ அப்போ கூட பூரான் வருதுன்றப்போ நம்முடைய வீட்டுக்கு கஷ்டம் கொண்டு வந்து சேரப்போகுதுன்னு அர்த்தம். உங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுட்டு கூட வருதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்றப்போ ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இது வந்து உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை, உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களை முன்கூட்டியே தெரியப்படுத்துறதுக்காக வந்திருக்கு. நீங்கள் பசுவோட கோமியம் இருக்கு இல்லைங்களா, அதில் மஞ்சள் தண்ணி தெளித்து வீடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் தெளித்து வச்சிங்கன்னா பூரான்கள் வரவே வராது. வேறு என்ன மாதிரி உயிரினங்கள்லாம் வர வரவே கூடாது அப்படின்றப்போ வீடை தேடி கண்டிப்பாக கருவண்டுகள் வரவே கூடாது. அது அவ்வளோ ரொம்ப கட் கெட்டது. அதே மாதிரி ஓனானும் வீடு தேடி வரவே கூடாது. அரணை வீட்டுக்குள்ளே நுழையவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப ஒரு நம்மளுக்கு துரதிருஷ்டத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், சின் சிறு பாம்புன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த சிறு பாம்பு வரவே கூடாது, சரிங்களா? அதே மாதிரி தேள் வரவே கூடாது. முக்கியமாக இது போல் வீட்டில் பெண்கள் வந்து ஒருவேளை மாதவிலக்கு நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாதவிலக்கு நேரத்தில் வீட்டில் எங்கேயாச்சும் ஒரு பூரானாச்சும் பார்த்துருவீங்க. அவங்க கண்டிப்பாக அப்போ உங்களுக்கு தெரியுதுல வீட்டில் வந்து நம்ம கொஞ்சம் சுத்தமாக இல்லாதனால மாதவிலக்கு நேரத்தில் வராங்கன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருப்பாங்க. எனக்குமே ஒரு சில விஷயம் நம்பிக்கை கிடையாது. ஏன்னா நான் ஒரு ஒரு டைம் மாதவிலக்கு ஆகும்போது என் வீடு அவ்வளோ சுத்தமாக இருக்குது, அவ்வளோ க்ளீனாக இருக்குது, அவ்வளோ சாம்பிராணி போகிறேன், எங்கேயாவது பாத்திரத்தை வைக்கிற இடத்துல வா எங்கேயாவது ஒரு பூரானாச்சும் கண்ணில் பட்டுருது. ஸோ இதற்காக தான் மாதவிலக்கு ஆனதும் தினந்தோறும் தலை குளிக்கணும், மஞ்சள் சுத்தமாக பூசணும். மாதவிலக்கு ஆகிற நாளில் பூரான் வீட்டுக்கு வந்தாங்கன்றப்ப என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும்னா வீட்டில் பண கஷ்டம் ஏற்படும்.
எவ்வளோ சம்பாரிச்சாலும் கையில் தங்காது, அடுத்தடுத்து பிரச்சனைகள் தான் வந்துட்டுருக்கும். அதே மாதிரி மன கஷ்டம் ஏற்படும், வீட்டில் அடிக்கடி சண்டை ஏற்படும், வீட்டில் உள்ளவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், அதுக்கே சம்பாரித்த காசில் செலவு பண்ணுற மாதிரி ஆகிடும். குழந்தைங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிடும். இப்படிப்பட்ட சில வி பிரச்சனை தொடர்ந்து இருக்கிறதால உங்கள் வீட்டில் விஷப்பூச்சிகள் உங்கள் வீட்டை சுற்றி வராமல் இருக்க பத்திரமா பார்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்னது தான், கோமியம் கிடைக்கலனா கூட மஞ்சளை கரைச்சி மற்ற தண்ணியில் மஞ்சளை கரைச்சி வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுருங்க. இது ஒரு சில பேருக்கு பெரிய ஒரு பதிவாக தெரியலாம், ஒரு சில பேருக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாதுன்னு கூட தோணலாம். ஆனால் ஒன் ஒரு சில விஷயங்கள் ஒருத்தருக்கு நடக்கும்பொழுது தான் அது பெரிய விஷயமா கருதப்படும் இல்லைங்களா? நான் ஒரு விஷயத்தால் பாதிக்கப்பட்டேன்றப்ப தான் நான் அந்த விஷயம் நான் அடுத்து பண்ண மாட்டேன். ஸோ நான் ஒரு நான் இது மாதிரி ஒரு சில பேர் ஒரு சில விஷயங்கள் நம்புவாங்க, ஒரு சில பேர் இதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு நம்புவாங்க. ஆனால் நீங்கள் நம்புறீங்க, அதெல்லாம் கவனம் செலுத்துறீங்கன்றப்போ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள பதிவாக இருக்கும். பூரான் வராமல் இருக்க நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக பாத்ரூமில் அங்கங்கே உப்பு தூவி வைக்கிங்க. அதேமாதிரி வீடு ஃபுல்லாக வந்து என்ன பண்ணணும், நீங்கள் இந்த கோமியம் தெளித்து விடணும், இல்லை மஞ்சள் தண்ணி தெளித்து விடணும், சரிங்களா? ரொம்ப சிம்பிளான விஷயம் தான் சொல்லியிருக்கேன். முக்கியமாக மழை காலத்தில் தான் அதிகமாக பூரான் வந்து வருவாங்க இல்லைங்களா? அவங்க வந்து காதில் நுழைஞ்சிருவாங்க, பசங்களை கடிச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு ரொம்ப பாத்ரூமில் இருக்கும், சமைக்கிற இடத்துல இருக்கும், ஈரப்பதம் அதிகமாக இருக்குது, சிங்கில் இருக்கும், அந்த இடத்துல கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? மோஸ்ட்லி உப்பு தண் தண்ணி எல்லா இடத்துலையும் தெளிச்சிருந்தா கூட உங்களுக்கு பூரான் வரவே வராது. இந்த பதிவு ஒரு முக்கிய பயனுள்ள பதிவாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி சகோதர சகோதரிகளே.